சொற்றமிழ் பாடுக என்றார். சாமி என்ன மொழி? தூமறை பாடும் வாயார். அப்ப வேதங்களை சொல்லக்கூடிய மேலவராம் விடையவரை கூட மயக்கும் வண்ணமா அமைந்தவை வன்பெரும் தொண்ட பெருமான் அருளிய வண்டமிழ் பதிகங்கள் என்று அறியும் போது நமக்கு எத்துணை உற்சாகம் ஏற்படுகிறது. இதே இறைவர் நம்ம எல்லாம் ஆகமம் கற்றுவா, வேதம் கற்றுவா என்று சொன்னால் எத்துணை திண்டாடுவோம், திணறுவோம், தடுமாறுவோம், தயங்குவோம். எளிய முறையில் அதையும் கவனியுங்கள். அங்கே கோயிலிலே நடப்பது அர்ச்சனை. ஆனால் நாம் சுந்தர தேவாரத்தை பாடும்போது இரண்டு அடை புணர்த்தினார். அன்பில் பெருகிய சிறப்பின் மிக்க. அப்ப அன்பில் பெருகிய அர்ச்சனை எது, சிறப்பின் மிக்க அர்ச்சனை எது என்று ஒரு வினா எழுந்தால் அதற்கு விடை சுந்தரருடைய பதியங்களை பாடுவதுதான் என்பது விடையாக அமையும். இத்துணை சிறப்பு இந்த ஏழாம் திருமுறைக்கு உண்டு என்பதாக நாம் புரிந்து கொள்கிறோம். இன்னொரு சிறப்பும் உண்டு. பன்னெண்டாம் திருமுறை எனும் திருத்தொண்டர் மா